தம்பிகளா வாங்க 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 வாங்க. என்ன பண்ணுறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? வாங்க, அண்ணே ஒரு வேலை தாரே வாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நேராக சமூக வலைத்தளங்களில் போய் நம்ம இயக்குனர் கௌதம ராஜா இருக்கார் இல்லையா? ஆமாப்பா, அவர் தான்ப்பா அந்த ராட்சசி திரைப்படத்தை இயக்குனார் இல்லையா? ஆமாம், ஜோதிகா வச்சு. ஆமாம், அந்த டேரக்டர் தான். ஆமாம் ஆமாம், அவர் தான். அந்த கழுவேர்த்தி மூக்கன், ஆமாம், அந்த திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தை இயக்கிய கௌதம ராஜா வந்து ஒரு நீலசங்கி அப்படின்ற மாதிரி போய் எழுதுறீங்க, சரியா? ஆனால் எழுதுங்கப்பா, அதான்ப்பா உங்களுக்கு கொடுத்த அஜெண்டா. போங்கப்பா, போங்க போங்க போங்க, போய் நல்லா எழுதுங்க போங்க, ஹேஷ்டாக் போட்டு எழுதுங்க, சரியா? சரி. ஆ அது ஒன்றும் கிடையாது தோழர்களே. நம்ம இயக்குனர் கௌதம் ராஜா இருக்கார் இல்லையா, அவர் சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. இத்தனை நாட்களாக நாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோமோ அதே விடயங்களை மேற்கோள் காட்டி தான் அவரும் கூட என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. இந்த பதிவுக்கு இந்நேரத்தில் நம்ம கருப்பு சங்கிகள் போலி பெரியாரிஸ்டுகள் உள்ளே போய் அவரை கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் ஆல்ரெடி போய் ஒரு பதிவு போட்டு வந்துட்டேன். ஆனால் பார்த்து உஷாரா இருங்க, இந்நேரம் உங்களுக்கு வந்து நீலசிங்கி பட்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, பார்த்து சூதானம் இருந்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இது நாள் வரைக்கும் நாம் பேசிக்கொண்டிருந்த ஒரு விஷயத்தையும் கூட தான் கௌதம ராஜா அவர்கள் மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்களை அப்படியே புரட்டி பார்த்துக்கிருந்தேன். புரட்டி பார்த்துக்கிறப்ப நம்ம இயக்குனர் கௌதம ராஜா அவர்கள் இருக்கார் இல்லையா, கழுவேர்த்தி மூக்கன் திரைப்படம், அதே மாதிரி ராட்சசி திரைப்படம், அந்த திரைப்படத்தை இயக்கிய கௌதம ராஜா அவர்கள் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. அந்த பதிவு வாட்சி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். அதை வாசிக்கிறப்பே தெரிஞ்சிடும் நாம் இது நாள் வரைக்கும் என்ன சொன்னோமோ அதை தான் அவரும் கூட சொல்லியிருக்காரு. அதாவது முற்போக்குவாதிகள் முற்போக்குவாதிகள் பெரியாரிஸ்டுகள் என்ற பெயரில் சிலர், நம்ம சொல்லுவோம் தெரியுமா, போலி பெரியாரிஸ்டுகள், சில போலி பெரியாரிஸ்டுகள் சொல்லுவோம் தெரியுமா, அதே தான் முற்போக்குவாதிகள் பெரியாரிஸ்டுகள் என்ற பெயரில் சிலர் அறிவுக்கு பொருந்தாத செயல்களை பொது சமூகம் முகம் சுளிக்கும் வகையில் வெளிப்படுத்தி கொள்வது பகுத்தறிவு இல்லாத தன்மை அப்படின்ற மாதிரி பதிவு பண்றாரு. அதாவது சில பேர் இருக்காங்க முற்போக்குவாதிகள் அப்படின்ற பேரில் சில பேர் இருக்கிறாங்க, சில பேர் போலி பெரியாரிஸ்டுகள், அதான் சில பெரியாரிஸ்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ சில பெரியாரிஸ்டுகள் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அறிவுக்கு பொருந்த பொருந்தாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க, பகுத்தறிவு இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம ராஜா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, சமூக வலைத்தளங்களை பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காரு. என்னப்பா இதே எப்படிப்பா போலி பெரியாரிஸ்டுகளை குறிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? அவர் சிலர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு தெரியுமா, அங்கிருந்தே நம்ம வந்து சில போலி பெரியாரிஸ்டுகள் தான் அவர் சொல்றாரு அப்படின்றத எளிதாக புரிந்துக்கிறலாம். நாம் இதைத்தாங்க தொடர்ச்சியாக சொல்லி இருக்கிறோம். பெரியாரிஸ்டுகள் அப்படின்னாலே பகுத்தறிவு உள்ள நபர்கள், பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு சொல்லிட்டாலே எந்த கட்சிக்கும் சொம்படிக்காத நபர்கள். தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகள், தந்தை பெரியாருடைய சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகள்னா பார்ப்பனிய எதிர்ப்பா வந்து விரிவடையுது. அது சாதாரண வெறும் சாதி ஒழிப்புக்குள்ள மட்டும் முடங்கி போயிடல, இல்லாட்டி வெறும் பார்ப்பனிய எதிர்ப்புக்குள்ள மட்டும் முடங்கி போயிடல, சாதி ஒழிப்புலேருந்து விரிவடைந்து தான் பார்ப்பனிய எதிர்ப்பா வந்து மாறுது. அப்ப தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் எது? சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகள். அப்ப தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி இன்னைக்கு இருக்கிற போலி பெரியாரிஸ்டுகள் தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக வாய் திறக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. அதான் போலி பெரியாரிஸ்ட்னு சொல்றாங்களே. ஆனா இருந்தாலும் ஒரு சில பெரியாரிஸ்ட் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா உள்ளபடியே கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெறுகின்ற சாதிய வன்கொடுமைகளை எதிர்த்து கேள்விகள் கேட்கிறாங்க. அந்த மாதிரி நபர்கள் எல்லாருமே எப்படி தெரியுமா? அவங்க தான் உண்மையான பெரியாரிஸ்டுகள். அவங்க உண்மையான பெரியாரிஸ்டுகள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில கேள்வி கேட்டோம் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு ஒரு கெட்ட பெயர் வந்துருமே என்ற காரணத்துக்காக எந்த விதமான கேள்வியும் கேட்காம கம்முன்னு கடந்து போகின்ற நபர்கள் தான் போலி பெரியாரிஸ்டுகள். ஸோ அந்த போலி பெரியாரிஸ்டுகளை தான் நம்ம கௌதம ராஜா அவர்களும் கூட சிலர், அதாவது பெரியாரிஸ்டுகள் என்ற பெயரில் சிலர் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏங்க, தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக இயக்க அரசியலாக தொடர்ந்தாரு சொல்லுங்க? தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக இயக்க அரசியலாக தொடர்ந்தாரு? எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி எதிர் நிலைமையில் நின்று கேள்விகள் எழுப்ப வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் அவர் இயக்க அரசியலாகவே தொடர்ந்தார். அவர் நினைச்சிருந்தாருன்னா தேர்தல் களத்தில் போய் பயணம் பண்ணிருக்கலாம், அவர் போட்டி போட்டிருந்துருக்கலாம். ஆனால் அவர் பண்ணலை. ஏன் பண்ணலை? நம்ம இயக்க அரசியலாக இருந்தால் மட்டும்தான் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்று, குறிப்பு மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்று அதிகார வர்க்கங்களை நோக்கி கேள்வி எழுப்ப முடியும் என்ற காரணத்துக்காக தான் வெறும் இயக்க அரசியலாகவே தொடர்ந்தார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சில போலி பெரியாரிஸ்டுகள் என்ன பண்றாங்க என்ன பண்றாங்க அவங்க ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை எதிர்த்து திறம்பட கேள்வி கேட்டுறாங்களா? இல்லை. ஏன் நம்ம ஐயா veeramani அவர்கள் ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய புகழ் பாடுவதை மட்டுமே வழக்கமாக வச்சிருக்காரு. அவருடைய ஐடியில போய் பாருங்க, dravida munnetra kalagaத்தினுடைய அரசாங்கத்தினுடைய புகழை மட்டும்தான் பாடுவார், தொடர்ச்சியாக பாடுவார், தொடர்ச்சியா பாடுவார். ஆனா தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக நம்ம ஐயா ஆசிரியர் veeramani அவர்கள் ஏதாச்சும் கேள்வி கேட்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கேள்வியும் கேட்டிருக்க மாட்டார். முந்திரி அடிச்சுக்கிட்டு அப்படியே முந்திரி கொட்டை மாதிரி வந்து என்ன பண்ணுவாரோ அறிக்கை விடுவாப்புல. vengaivayal களத்துக்கு போயிருக்க மாட்டாப்புல, சாதி வன்கொடுமைகள் நடைபெறுகின்ற இடத்துக்கு களத்துக்கு போயிருக்க மாட்டாப்புல, திரௌபதி அம்மன் கோயில் விவகாரம் சம்பந்தமாக களத்துக்கு போயிருக்க மாட்டாப்புல, களத்துக்கே போயிருக்க மாட்டாப்புல. புத்தகத்தை படிப்பாரு, காப்பி பேஸ்ட் பண்ணுவாரு. ட்விட்டர் வலைத்தளத்திலும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி வெறும் காப்பி பேஸ்ட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஏதாச்சும் வந்து மக்கள்கிட்ட இருந்து ஒரு எதிர்ப்புகள் வந்துச்சுன்னா அந்த எதிர்ப்புகளை நார்மலைஸ் செய்வதற்காக ஆசிரியர் veeramani அவர்கள் ஒரு ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்தப்படுவார். இதான் தந்தை பெரியார் அவருடைய கொள்கை கோட்பாடுகள் வழியில் நடப்பதா? தந்தை பெரியார் அவர்களுக்கே ஒரு கருப்பு சிவப்பு துண்டை போட்டு அவரை திமுக உறுப்பினராக மாற்றி வச்சிருக்கீங்க போலயே, அந்த அளவுக்கு தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. தந்தை பெரியார் அவர்களுக்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு உறுப்பினர் அட்டையை வாங்கி கொடுத்துருவீங்க போலிக்கே, அந்த மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. என்னைக்கா dravida munnetra kalagaத்தினுடைய ஆட்சியில் நடைபெறுகின்ற சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக ஏதாச்சும் கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறீங்களா?
ஐயா ஆசை veeramani போன்ற ஆட்கள் கேட்கிறேன், இந்த மாதிரி நபர்கள் தான் போலி பெரியாரிஸ்டுகள், போலி பெரியாரிஸ்டுகள். ஏங்க, ஒரு அமைச்சர், dravida munnetra kalagaத்தினுடைய ஒரு அமைச்சர் இது ராமராட்சின்னு சொல்றாருங்க, ராமராட்சின்னு சொல்றாரு. அதுவும் தந்தை பெரியாருடைய மண்ணில் ராமன் எந்த காலத்துல வந்து எந்த கல்லூரியில இன்ஜினியரிங் படிச்சான் அப்படின்ற மாதிரி கேட்ட கலைஞர் அவர்கள் வழியில வந்த இந்த கட்சியினுடைய ஒரு அமைச்சர் இது ராமராட்சின்னு சொல்றாரு. ஆனா ஆசிரியர் veeramani போன்ற ஆட்கள் போலி பெரியாரிஸ்டுகள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பது கிடையாது. அதான் கௌதமராஜா அவர்களும் கூட அதை தான் மென்ஷன் பண்ணியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். முற்போக்குவாதிகள் பெரியாரிஸ்டுகள் என்ற பெயரில் சிலர், இந்த சிலர் தான் அந்த போலி பெரியாரிஸ்டுகள். ராமராட்சின்னு சொல்றாருங்க. ஆ மூட நம்பிக்கைக்கு வந்து தனிச்சட்டம் கொண்டு வருவீங்களா, மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம் கொண்டு வருவீங்களா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சட்டமன்றத்தில், இன்னைக்கு நேத்து சட்டமன்றத்தில் ஒருத்தர் கேட்கிறாரு அப்படின்னா அதுக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் பதில் கூறுறாரு. என்ன கூறுறாரு? இதெல்லாம் மதம் சார்ந்த விடயங்கள், அதை நம்ம கண்டுக்கிற கூடாது, கடந்து போயிருன்னு சொல்றாரு. ஆனா இதே இரண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, மூட நம்பிக்கையை ஒழிப்பதற்கென்று ஒரு தனி சட்டத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டை தூக்கி வச்சிருந்திருக்காரு. ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் வச்சிருக்காரு. ம் அப்ப அவர் உண்மையான பெரியாரியவாதியா, இல்ல மூட நம்பிக்கை சம்பந்தமான விடயங்கள் எல்லாமே மதம் சார்ந்த விடயங்கள் அப்படின்ற மாதிரி கடந்து போகின்ற அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து ஒரு பெரியாரிஸ்டா? ம் வர வர தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடு நீர்த்து போய் கொண்டிருக்கின்றது. அதைத்தான் சொல்றேன். நம்ம ஆசை veeramani போன்ற ஆட்கள் இதெல்லாம் தூக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கணும், இதெல்லாம் கண்டிக்கணும். இதெல்லாம் கண்டிச்சாதான் நீங்க உண்மையான பெரியாரிஸ்டுகள், இல்லை நீங்க போலி பெரியாரிஸ்டுகள். இதைத்தான் நம்ம ரொம்ப நாளாவே சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே போலி பெரியாரிஸ்டுகள், போலி பெரியாரிஸ்டுகள், போலி பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதைத்தான் இன்னைக்கு கௌதம ராஜா அவர்களும் கூட உறுதிப்படுத்தும் விதமாக முற்போக்குவாதிகள் பெரியாரிஸ்டுகள் என்ற பெயரில் சிலர் அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. ஏங்க, தந்தை பெரியார் அவர்களுக்கே ஒரு உயரமான சிலை கிடையாதுங்க. தெலுங்கானாலாம் பார்த்தோம்னா அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து வானுயர சிலை வந்து வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் அம்பேத்கர் சிலைகளை வைப்பதற்கு பல கெடுபிடிகள் இருக்கு, விதிமுறைகள் இருக்குது, அதை அவ்வளவு சீக்கிரம் வச்சிட முடியாது. ஆனா நீங்க ஆனா இன்னைக்கு நம்ம அமைச்சர் சேகர் அவர்கள் என்ன பண்றாருன்னா, தந்தை பெரியார் அவர்களுக்கு விண்ணுயர சிலையில் வைப்பது கிடையாது, அதுமாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு விண்ணுயர சிலை வைப்பது கிடையாது. ஆனா முருகனுக்கு நாங்கள் விண்ணுயர சிலை வைப்போம் பெரியார் மண்ணில். சூப்பர் சூப்பர், அதான் சொல்றான். இப்ப இந்த மாதிரி விடயங்கள் எல்லாமே நம்ம வந்து ஆசிரியர் veeramani போன்ற ஆட்கள் வந்து கண்டிக்கணுமா, கண்டிக்க வேணாமா? கண்டிக்கிறது கிடையாது. அதுதான் சொல்றான் போலி பெரியாரிஸ்டுகள். அதான் கௌதமராஜ் அவர்களும் கூட சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். ஏங்க, யார் திராவிடத்தை ரொம்ப கேவலமா பேசுறாங்களோ அந்த நபரே கூட்டி வச்சு திராவிட மாடல் மரியாதையாமா பரிவட்டம் கட்டி வேத மந்திரங்கள் முழங்க திராவிட மாடல் மரியாதை செலுத்துறாங்க. யாருக்கு? எஸ் வி சேகர் அவர்களுக்கு. ரொம்ப திராவிடத்தை கேவலமாக பேசிய ஒரு நபர் தான் எஸ் வி சேகர். அவருடைய தந்தையினுடைய பெயரை ஒரு தெருவுக்கு வேற சூட்டி இருக்கிறாங்க நம்ம dravida munnetra kalagaத்தினுடைய அரசாங்கம். அப்ப இதெல்லாமே நம்ம ஐயா ஆசிரியர் veeramani போன்ற ஆட்கள் அதை வந்து பார்த்து எளிதாக கடந்து போவது என்பது இதுதான் பெரியாரியமா? இல்லை.
இவர்களை போன்ற நபர்கள் தான் போலி பெரியாரிஸ்டுகள். அதை தான் கௌதம் ராஜா அவர்களும் கூட போலி பெரியாரிஸ்டுகள் அப்படின்ற மாதிரி சுட்டி காட்டி இருப்பார் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இன்னும் கொஞ்ச நாளில் அவருக்கு வந்து நீலசங்கி பட்டத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா இங்கே வந்து இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாங்க ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் சாதி ஒழிப்புக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்களாம் நீலசங்கி. போ ரஞ்சித் pa ranjith கேள்வி கேட்கிறாரா, போ நீலசங்கி. உரிமைக்களம் யூடியூப் சேனலோட ilamperuvazhuthi கேட்கிறானா, அவன் ஒரு நீலசங்கி. இன்னும் யார் யாரெல்லாம் வந்து சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்க எல்லாருமே நீலச்சங்கி, போ வச்சுக்க. தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் போராட்டங்கள் பண்றாங்க. ஏன் அவங்க போராட்டம் பண்றாங்க? பண்ணக்கூடாது, அவங்க பண்ணாலும் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமே, பண்ணக்கூடாது. அவங்க எப்படி பண்றாங்க? சரி என்ன பண்ணலாம், போ அவன் வந்து என்னன்னா சிவப்பு சங்கி. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க போராட்டம் பண்றாங்களே, அவங்க சிவப்பு சங்கி, போ வட்டம் வச்சுக்க. ஏன் இஸ்லாமிய சிறைவாசிகளை வந்து நீங்க விடுதலை பண்ணல? தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தீங்களே, நாங்கள் இஸ்லாமிய சிறைவாசிகளை நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகளை நாங்கள் விடுதலை பண்ணோம்னு சொல்லி நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே, அதை நிறைவேற்றுனீங்களா அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் கேட்டாங்க அப்படின்னா அவங்க பச்சை சங்கி, நீங்களாம் பச்சை சங்கிப்பா போ அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு பட்டம். இப்போ கடைசியில் கருப்பு சங்கி அப்படின்ற மாதிரி வேறு பட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது யாருக்கு தெரியுமா? திமுகவுடைய நம்ம அக்கா கனிமொழி அவர்களுக்கே கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம பொன்முடி அவர்கள் வந்து ஒரு சில இடங்களில் வந்து ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்தினார். படுக்க வச்சு அடிக்கிறது, நிற்க வச்சு அடிக்கிறதுன்ற மாதிரி பேசியிருந்தார் இல்லையா? ஸோ அந்த விவகாரத்தில் dravida munnetra kalagaத்தினுடைய எந்த அமைச்சர் பெருமக்களும் எந்த தொண்டர்களும் யாருமே கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கவில்லை. தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற அப்படி சொல்லிக் கொள்கின்ற திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் யாரும் கண்டிக்கவில்லை. ஆனால் அக்கா கனிமொழி அவர்கள் மட்டும்தான் கண்டிச்சாங்க. அவங்க கண்டிச்சாங்க. அவருக்கு அவங்களுக்கே போய் பாடம் எடுக்கிறாங்க. அவர் வந்து ஒரு கருப்பு சங்கியா இருக்கணும் பாடம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு கலரை பூசி விட்டு யாரை நீங்கள் யாரை காப்பாற்ற போகிறீங்க, இதெல்லாம் எதில் போய் முடியும் அப்படின்றது தெரியல. ஸோ ஆக மொத்தம் நம்ம இத்தனை நாட்களாக வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா, பெரியாரிஸ்டுகள் எல்லாருமே போலின்னு சொல்லலை, ஒரு சில நபர்கள் தான் போலி பெரியாரிஸ்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ நம்முடைய கருத்தை ஒத்து போகிற மாதிரி தான் கௌதமராஜா அவர்களுடைய கருத்தும் கூட இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு அவருக்கு நேராக நீலசங்கி அப்படின்ற மாதிரி பட்டங்கள் கொடுக்க ஆரம்பித்து ரைட்டப்பாக எழுதி ஸ்கிரிப்டெல்லாம் போட்டு ரூம் போட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, என்னால் நடக்கலாம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சம்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.